வாங்க சொந்தங்களே, ஆட்டுக்கால் பாயா சாப்பிட்லாம். யாருக்கெல்லாம் வேணும் சொல்லுங்க. பாருங்க, ஆட்டுக்கால் பாயாவை பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்குது. சாப்பிட்றேன் பாருங்கள், நீங்களும் சாப்பிடுங்க. சாறை குடிக்கிறேன். எல்லோரும் கிளாஸில் குடிப்பாங்க, நாங்கள் சட்டியில் குடிப்போம். செம சூப்பர். போன வாரம் வாங்கி வச்சுட்டு போனேன்ப்பா ஃப்ரிட்ஜில். 15 விசில் வச்சேன். ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன், அப்பதான் நம்ம இதில் வைக்க முடியும். அப்பா, ஒரு ஃபோட்டோ வச்சுக்குவோம். தின்னுட்டேன் எல்லா எலும்பையும்.
எடுத்துட்டேன். சரிங்களா? இந்த சாறை குடிப்போம். குறுக்கெல்லாம் வலிக்குதுப்பா. உழைக்கணும்ல, நடக்கணும்ல. ஆ? எங்கள் முனியம்மாக்கா தான் ஆட்டுக்கால்லாம் வாங்கி சாப்பிடுடி. Please subscribe. இதே மாதிரி நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? மோட்டுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேப்பா. நம்ம மோட்டு. ரெண்டில் நீ ஒன்ன தடு மாமா, இந்த ஜல்லிக்கட்டு கால ரெடி தாமா. பாய் மேல பூ போட்டு டடன் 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 படிப்போமா புது பாட்டு, ஆமா ஆமா அதுதானே டடன் டடன் டன். அழுக்காத விளையாட்டு டன் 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 டன். வாங்க சொந்தங்களே, அனைவரும் சாப்பிடலாம் நம்ம வீட்டுக்கு. இங்கே வந்து நெட்டு கிடைக்க மாட்டுது இந்த வீட்டில். அதனால தான் எனக்கு இங்கே இருக்க பிடிக்கல. அதுக்கப்புறம் இந்த பயலுக வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்றாங்க. பயலுக ஹெல்ப் பண்ண மாட்றாங்க. இப்போ யாருமே எனக்கு காசு தரதில்ல. ஏன்னா மாதமானால் ரீசார்ஜ் பண்ணணும், அப்புறமேட்டு கருவாடு வாங்கணும், வெள்ளைப்பூடு வாங்கணும். கொஞ்சம் ஒரு மாதமாக வியாபாரத்துக்கு போகலையா, இருந்த காசையும் போய் வட்டி கட்டிட்டேனா, அதனால் வந்து ரொட்டேஷனுக்கு பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பார்த்துக்கலாம். எல்லாம் அவன் செயல், எல்லாம் அவன் செயல். சரிங்களா? நான் வந்து சாமியோட சாமியாக தான் இருக்கேன். மட்டன் சிக்கன் சாப்பிடுவேன்.
சாமியார் சாமியார் தெய்வமாக தான் இருக்கேன். ஓகேங்களா? அதனால் வந்து எந்த தவறும் கிடையாது. இப்போ பாரு, நல்ல நாள் அதுமா கறி மட்டன்லாம் சாப்பிட்றாண்டு அது தப்பு கிடையாதுப்பா. சாப்பிட்றனால தப்பே கிடையாது. ஓகேங்களா? சாமியோட சாமியார் தெய்வமாக இருக்கிறவங்களுக்கு ஒரு தவறுமே கிடையாது. சரிங்களா சொந்தங்களே? பாருங்கள் எப்படி கடிக்கிறேன்னு மட்டும் பாருங்கள். இப்படி கடிக்கணும், காலை இப்படி கடிக்கணும். தான் இப்போ ரூஞ்சணும். உங்களுக்கு ரூஞ்சு தெரியுமா? இந்தா ஆ ஆ 15 விசில் வச்சேன். ஒரு வாட்டுக்கு எத்தனை கால்? 4 கால். நான் 4 கால் வாங்க மாட்டேன், 2 கால் மட்டும் வாங்குவேன். இந்த பிள்ளைங்க யாருமே கால் சாப்பிடாதுங்க, அதனால் 2 கால். ஆனால் என் பிள்ளை என் மயங்க சாப்பிடுவாங்க, மகளுக்கு சாப்பிடுவாங்க. இப்போ தான் என் பட்டை மரமாகி உக்காந்துருக்கனே, எப்படி என்ன செய்கிறது? நான் 2 தான் வாங்குவேன். நான் வாங்கி சமைச்சு சாப்பிடுவேன். பல்லு உடஞ்சி போயிடும் அதுக்கு மேலே தொட்டோம்னா. நீங்களும் சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க.